Kamalhassan என்ன சார் பேசியிருக்காரு? யாரும் முழுமையான அரசியல்வாதி இல்லை, முழுமையான வாக்கு செலுத்துறது இல்லை அப்படின்னு 7ஆம் ஆண்டு விழால பேசியிருக்காரு சார்.
முதல்ல இவருக்கு அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா நான் கேட்குறேன். இவர் முதல்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. நீ மக்களோட மக்களாக நின்று போராடுறியா? ராகுல் காந்தி உயிரை விட்டுன்னு இருக்கான். அவன் பாட்டுக்கு எங்க மணிப்பூர்லேருந்து மும்பை வரையும் போயின்னு இருக்கான், புழுதியிலையும் வெயிலையும் போயின்னு இருக்கான், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையும் போயின்னு இருக்கான். மக்களை பார்க்குறான், மக்களை சந்திக்கிறான், 4 பேர்கிட்ட பேசுகிறான், பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறான். இந்தியா என்ன என்ன, இந்தியாவில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்திய மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது பேசுகிறான். பாஜக வந்து கடுமையாக குரல் கொடுக்குறான். என்ன பண்ணீங்க நீங்கள்? நீங்கள் என்ன பண்ணீங்க எத்தனை வருஷம்?
ட்விட்டர்ல இருக்கும்போது அது ஆக்டிவா இருந்தாரு.
21 தேர்தலுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? உங்க ஆக்டிவிட்டி என்ன? எத்தனை கிராமங்கள்ல மக்கள் நீதி மய்யம் கொடி ஏற்றிருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு பாஜக கொடி கூட பல கிராமங்கள்ல இருக்கு. மக்கள் நீதி மய்யம் கொடி எத்தனை கிராமத்துல இருக்கு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் இருக்கிற 13,000 ரெவன்யூ வில்லேஜ்ல போய் பாருங்க, எத்தனை கிராமத்துல மக்கள் நீதி மய்யம் கொடி இருக்குன்னு. பாஜக கொடி 6,000 கிராமத்துல கண்டிப்பா இருக்கு. ஏதோ பண்றாங்க, ஏதோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆதரவு இருக்கான்னு வேற விஷயம். நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை மக்கள் போராட்டத்துக்காக தெருவில் எது குச்சி? முழு நேர அரசியல்வாதினா யாருன்னு கேட்கிறார். முழு நேர அரசியல்வாதினா மக்களோட மக்களா இருக்கிறவன் தான் முழு நேர அரசியல்வாதி. முன்ன மாதிரி பிக் பாஸ்ல நடிக்கிறவன் கிடையாது.
ஒருவேளை முழு நேர அரசியல்வாதியை பார்த்திருக்க மாட்டாரோ?
இல்ல அவருக்கு தெரியலைங்க. அவர் ஏதோ தனி கனவுலகத்துல இருக்காருங்க. பாலிடிக்ஸ், நம்ம ஊர் பாலிடிக்ஸ் வேறங்க. நம்ம ஊர் பாலிடிக்ஸ்ல நீங்க உங்க ஒரு வட்ட செயலாளர் வீட்டுல போய் காபி சாப்பிடணுங்க. அவரோட வீட்டு பொண்ணு வீட்டுல ஒரு அவங்க பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷனா நீங்க போய் அட்டன் பண்ணணுங்க. 2000 ரூபாய் மொய் எழுதுறங்க நீங்க. இதெல்லாம் வந்து அடிப்படை விஷயம். இதெல்லாம் வந்து நீங்க செய்யலைன்னா இந்த தமிழ்நாட்டை பாலிடிக்ஸ் நீங்க அவன் குடும்பத்தோட குடும்பமா மொத்தமா இருக்கணும். நீங்க அவன் குடும்பத்துல அவன் தோல்ல கையை போட்டுன்னு போற மாதிரி இருக்கணும். அப்பதான் உங்க கட்சி கீழ் லெவல்ல போகுங்க. மக்களோட மக்களா இருக்கணும். எந்த விதமான போராட்டமும் பண்ண மாட்டீங்க. நீங்க டாப் லெவல்லையோ சோசியல் மீடியாவிலே ஹேண்டில் பண்ணுவீங்க. தேர்தலுக்கு தேர்தல் வெளில வருவீங்க. இது மாதிரிலாம் இல்லை உங்க கட்சி வளராது. நீங்க வேணா ஒரு பேருக்கு வேணா உங்க பில்டிங்ல வச்சுக்கிட்டு நீங்க உங்க சொந்த காசுல வேணா நீங்க ஃபங்க்ஷன். நேற்று அவரே சொல்றாரு, நான் இந்த மேடை போட்டது இதெல்லாம் என்னோட சொந்த காசு, இதெல்லாம் சொந்த காசு வச்சுக்கோங்க, நல்லதுதான்.
எல்லாம் ஏன் உழைப்பு, எல்லாம் என்னுடைய சொந்த காசு.
இது இதே மாதிரி தான் இருப்பீங்க, நீங்க வளர மாட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க வளரணும்னா நீங்க ரோட்ல இறங்கணும். ரோட்ல இறங்கினா வளருவீங்க. ரோட்ல இறங்கி போராடாத எந்த கட்சியும் வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. 70 வருஷமா திமுக இருக்குன்னு சும்மா மேலே வந்துருச்சு. எத்தனை போராட்டத்தை அவங்க இறங்கி கீழே பண்றாங்க, எத்தனை போராட்டத்தை பண்ணியிருக்காங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. நீங்க அதெல்லாம் ரெடியா இருக்கணுங்க. சும்மா விரும்பின வந்து நான் வந்து பிக் பாஸ்ல நடிப்பேன், இல்லை இந்தியன் டூர்ல நடிப்பேன், நடிச்சுட்டு வந்து நான் இங்க அதுக்கு விஜய் பரவாயில்ல போல் இருக்கு, நான் அரசியலுக்கு வந்தா சினிமாவை விட்டுருவேன்றான் அவன். அது நல்ல விஷயம், it's a good thing.
ஆமா,
நான் சொல்றது வந்து நீங்க அது மாதிரி வாங்க, நீங்க வந்து பண்ணுங்க, நீங்க இறங்கி பண்ணுங்க. நீங்க சினிமாலையும் ஒரு காலை வச்சுன்னு இங்கேயும் ஒரு காலை வச்சுன்னு ரெண்டு குதிரையும் சரியா சவாரி பண்ண முடியாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால வந்து கமல் வந்து கட்சியை அனாதையா விட்டார் என்பது என்னுடைய கருத்து.
நீங்க விஜய் ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொன்னதுனால சொல்றேன். 26ன்னு முடிவு பண்ணிட்டாரு. பட் 24க்கு யாருக்காவது ஒரு ஆதரவு பேஸ் கொடுப்பாரு சார்?
இல்லை, அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டாருங்க அவர். ஆக்சுவலா அவர் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி யாருக்கும் பிரச்சனை இல்லை. அவர் இந்த தேர்தலுக்கு அப்புறம் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சிருக்கலாம்.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கலாம்.
அது ஏன் முன்னாடி பண்ணாருன்றது ஒரு நிச்சயமான ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போ ஒரு கட்சியில் இருக்கிற தொண்டன் அவன் வந்து ஒரு தேர்தல்ன்றது முக்கியமான விஷயம் அவனுக்கு.
இப்ப யாருக்கு ஓட்டு போடணும்?
யாருக்கு ஓட்டு போடுறது இல்லை, யாருக்காக நம்ம வேலை செய்யறதுன்னு இருக்குல்ல. அந்தந்த ஏரியால திமுக அதிமுக வேலை செஞ்சாலும் நீங்க தடுக்க முடியுமா அவனை? ஏன்னா அவனுக்கு வந்து நம்ம கட்சி தேர்தலில் எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு அவங்களுடைய என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா இல்லாத போது,
இன்னொன்னு அந்த கட்சியினுடைய ஐடி கார்டு கையில வந்த பிறகு யாருக்கு ஓட்டு போடணுங்கிற தலைவர் தானே டிசைட் பண்ணணும்.
ஆமாங்க, நீங்க அப்போ விஜய் வந்து என்ன மாதிரி பேசுவாரு, தேர்தல் போது என்ன மாதிரி குரல் கொடுப்பாருன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்போ அவர் என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்து இல்லைங்க அவர் என்னதாங்க ஆதரிக்கிறாரு, இல்லை என்னதாங்க ஆதரிக்கிறாருன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த முறை சைக்கிள்ல போக முடியாதுல்ல.
அவர் அறிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜாதி மத வேறுபாடுகளின்றி மத நல்லிணக்கம் அது இது தமிழ் மொழித்தாய்களை வாழ்த்துறோம், தேசத்தாய்களை வாழ்த்துறோம்னு எல்லாம் ஒட்டுமொத்தமா எல்லா விஷயத்தையும் ஒரே இதுல கொண்டுறாரு, காம்போல கொண்டுறாரு, ஒரே இதுல கொண்டுறாரு. பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க எப்படி வேணா இருங்க, பட் உங்க தொண்டர்களுக்கு என்ன வழிகாட்டுறீங்க? நீங்க ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எலெக்ஷன்ல நிக்கணும். எலெக்ஷன்ல நிக்கலைன்னா உங்க தொண்டர்கள் ஏமாறுவாங்க, உங்க ரசிகர்களோ ஒரு தொண்டர்களோ ஏமாறுவாங்க. அப்ப நீங்க அந்த அந்த தொண்டர்கள் பலவிதமான ஆக்டிவிட்டியில உள்ளூர்ல ஈடுபடுவாங்க, வேற வேற கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதை நீங்க எப்படி தடுக்க முடியும் நீங்க? அதனால அவர் வந்து நான் சினிமாவை முடிச்சுட்டு அரசியலுக்கு வருவேன்னு சொன்னது கரெக்டான விஷயம். அதே சமயத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சது தவறான அணுகுமுறை. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் என்னன்னா இந்த கட்சிகளோட ஓட் பேங்க்லாம் எப்படி இருக்கு, யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஏற்றபடி அவர் டிசைட் பண்ணிருக்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.